ஹலோ, இதுக்கு முன்னாடி நான் அடித்து சொல்கிறேன், யாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. கரண்ட் கட் ஆனாலும் பரவாயில்ல, வீட்டில் வந்து வேறு எந்த வெஜிடபிளும் இல்லை, தேங்காய் இல்லை, இதை பற்றி எல்லாம் கவலைப்படாதீங்க. ஆட்டாங்கல்லும் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கை தான் ஆயுதம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான இந்த thakkali pirattal எல்லா டிஃபனுக்கும் எல்லா ரைஸ் வெரைட்டிஸ்க்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறமா மிளகாய் வற்றல், நான் வந்து பாதி காஷ்மீரி மிளகாயும் பாதி வந்து நார்மல் மிளகாயும் எடுத்திருக்கேங்க. நல்லா செவக்க வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் பூண்டு பத்து பல் அளவுக்கு போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரு பல்லாரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் கூட சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இட்லி ஊற்றி வச்சிடலாம். அப்போ தான் அந்த தொக்கு ரெடியாக இருக்கும், இட்லி வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி செவந்து வரணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. அதே பேனில் தக்காளி பழம் இந்த மாதிரி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து கழுவிட்டு இப்படி மூடி வச்சுருங்க. லிட்டு போட்டு மூடிடுங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா அதோட தோல் எல்லாமே தனித்தனியாக வரும். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கரெக்டாக எடுக்கிறதுக்கு வரும். எடுத்து போட்டுட்டு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு ஒரு டென் செகண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போதும், நல்லா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறமா இதையும் அதே தட்டுக்கு மாற்றிருங்க. முதல்ல கையில் தான் இதை வந்து நல்லா பிசையணும். வேறு எதுலேயுமே நீங்கள் மிக்சிலேயோ எதுலேயுமே போட்டாலும் டேஸ்ட் வேறு மாதிரி சட்னி மாதிரி ஆயிரும். இந்த பிரட்டல் வந்து கையிலேயே தான் பிசையணும். இந்த மாதிரி மிளகாயை வந்து முதல்ல நல்லா கையில் பிசைஞ்சு பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவுக்கும் சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி அதையும் கூட போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. நீங்கள் வேணும்னா க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வரணும். அட்டகாசமான thakkali pirattal ரெடிங்க. ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். சுட சுட இட்லியும் வெந்துருச்சுங்க. இந்த பஞ்சு மாதிரி இட்லி கூட இந்த காரசாரமான thakkali thokku வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாம்பார் தேவையே கிடையாது. நான் சும்மா தான் வச்சுருக்கேன், சாம்பார் தொட்டுக்கவே இல்லை. தக்காளி தொக்குலேயே இந்த நாலு இட்லியும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு Manj samayalஐ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன், சரிங்களா? அது வரைக்கும் டாடா.